Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம முன்னோர்களோட பொன்மொழி, தை பிறந்தால் வழி பிறக்கும். என்னது? தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லி நம்ம முன்னோர்கள் சொன்னது. அதே போல பிளஸ் டூ மாணவர்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பிளஸ் டூ மாணவர்கள், உங்களுக்கு சரியான நேரம் இதுதான். ஏன்னா உங்களுக்கு பொது தேர்வுக்கான அட்டவணை வந்துருச்சு. இன்னையிலிருந்து ஒரு முடிவு எடுங்க, இதுதான் நாள், இன்னையிலிருந்து நான் வந்து ரொம்ப விக்ரஸா படிச்சு என்னுடைய அச்சீவ்மெண்ட் பண்ணுவேன்னு நீங்க எல்லாருமே ஒரு முடிவு எடுக்கிற நாள் இது. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலா பார்ப்போம். பொங்கல், இந்த பொங்கல் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும் சொன்னாங்க. ஸோ அதே போல வந்து போகி பண்டிகைக்கு என்ன சொன்னாங்க? பழையன கழிதலும் புதுவன புகுதலும் சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு முன்னோர்கள் வந்து சொன்னதை பிரகாரம் இப்போ பிளஸ் டூ படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் என்ன செய்யணும்னா, நீங்க வந்து போகி பண்டிகையில இருந்து நீங்க உங்களுடைய, அதாவது நேத்து பொங்கலுக்கு முதல் நாள் தான் போகி பண்டிகை, இதுவரை வந்து நீங்க என்னென்ன வந்து நீங்க செஞ்சிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே வந்து இப்போ வந்து நீங்க அறவே குறைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி அறவே குறைச்சா மட்டும்தான் நீங்க வரப்போற வந்து பொது தேர்வுல வந்து நல்ல மதிப்பெண் பெற முடியும். ஸோ உங்களுடைய பிளஸ் டூவோட மார்க் தான் வந்து உங்களை என்ன செய்யணும்னா, நீங்க ஒரு நல்ல கல்லூரியில சீட் கிடைக்கிறதுக்கும் ஒரு நல்ல குரூப் கிடைக்கிறதுக்கும் வந்து உங்களுடைய பிளஸ் டூவோட மார்க் தான். இப்போ நீங்க இன்ஜினியரிங் போறீங்க, லா போறீங்க, இல்ல நீங்க ஆர்ட்ஸ்ல வந்து நீங்க எந்த குரூப் போனாலும் ஒரு நல்ல கல்லூரி தான் வந்து டிசைட் பண்ணும். நீங்க ஒரு நல்ல கல்லூரியில நல்ல பாடப்பிரிவு படிக்கணும்னா இதுக்கு வந்து நீங்க அம்மா அப்பா கிட்ட வந்து எவ்வளோ கோடிகள் இருந்தாலும் உங்களுடைய மார்க் மட்டும்தான் என்ன செய்யும், முடிவு எடுக்கும். ஸோ ஜேஇ மெயின்கான எக்ஸாம்ல வந்து நீங்க ரெண்டரை லட்சம் ரேங்க்குள்ள வரணும். இந்த ரெண்டரை லட்சம் ரேங்க்குள்ள வந்துட்டீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற வந்து நிறைய காலேஜஸ்ல வந்து என்ஐடி, சிஎஃப்டி இந்த மாதிரி வந்து நிறைய இன்ஸ்டிடியூஷன்ல வந்து நீங்க என்ன செய்யலாம், சேர முடியும். அதுக்கப்புறம் வந்து ஜேஇ அட்வான்ஸ்ன்னு இருக்கும். அந்த ஜேஇ அட்வான்ஸ்ல நீங்க நல்லா ஸ்கோர் பண்ணீங்கன்னா ஐஐடியில சேரலாம். இனிமே வந்து இந்த தையில இருந்து உங்களுக்கு எல்லாமே வந்து கண்டினியூஸா எக்ஸாமினேஷன் இருந்துட்டே இருக்கும். அது என்ட்ரன்ஸ் எக்ஸாமா இருக்கலாம், மேபி உங்க பொது தேர்வா இருக்கலாம், மேபி வந்து டீம்டு யூனிவர்சிட்டி போனாலும் அந்த டீம்டு யூனிவர்சிட்டியும் அவங்களுக்கு உங்களுக்கு தேவையான என்ட்ரன்ஸ் வச்சு உங்களோட plus two mark, J E E mark வச்சு தான் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த நாள்ல இருந்து நீங்க ஒரு முடிவு எடுங்க, இனிமே வந்து என்னுடைய எண்ணம் ஃபுல்லாவே வந்து படிப்பு தான். ஏன்னா நீங்க வந்து ஒரு இப்போதைக்கு வந்து ஒரு எண்பது பர்சன்ட் நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்துட்டீங்கன்னா உங்களால வந்து தொண்ணூறு மதி பெர்சன்டேஜ் எடுக்க முடியும். ஸோ அதுக்கு வந்து நீங்க முழு முயற்சியா வந்து நீங்க என்ன செய்யணும்னா உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே வந்து படிப்புல தான் இருக்கணும். நீங்க வந்து செல்போனை வந்து அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அவுட்டிங் ஃப்ரெண்ட்ஸோட போறதை அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தூக்கத்தை குறைங்கன்னு சொன்னோம். இதே தான் நீங்க வந்து இன்னைக்கு பொங்கல்ல இருந்து, அதாவது தையில இருந்து நீங்க என்ன செய்யணும்னா உங்களுடைய ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா செல்போன் வந்து கண்டிப்பா ஆஃப் பண்ணிருங்க. அதுல என்னென்ன ஆப் நீங்க வச்சிருந்தீங்க, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, ஷேர் சாட், நீங்க என்னென்னவா முதல்ல அன்இன்ஸ்டால் பண்ணுங்க. நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணலன்னா உங்களுக்கு வந்து சரி இன்னைக்கு ஒரு ஷேர் இன்னைக்கு ஒரு ஷேர் சாட் பண்ணுவோம், இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு மட்டும் பண்ணுவோம். ஏன்னா அதுவே வந்து ஒரு செயின் மாதிரி நீங்க வந்து ஒரு அடிக்ட் ஆயிட்டீங்க. டெய்லி வந்து ஒரு போஸ்ட் போடணும், இல்லாட்டா செயின் பிரேக் ஆயிரும் நீங்க நினைக்கிறீங்க. செயின் பிரேக் ஆகட்டும், நீங்க செயின் பிரேக் ஆனாலும் உங்களுடைய லைஃப் வந்து புதுசா ஸ்டார்ட் ஆகும், நல்ல லைஃப் ஸ்டார்ட் ஆகும். இந்த பழைய செயின் கட் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு புது லைஃப் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணுங்க. அதே போல வந்து உங்களுடைய தூக்கங்கள் வந்து குறைங்க. ஏன்னா வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஆறு மணி நேரம் தூக்கங்கள் வந்து ரொம்ப போதும். உங்களுடைய தூக்கங்கள் வந்து நீங்க நைட்டு பதினோரு மணி வரை படிங்க, காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிங்க. அந்த ஆறு மணி நேரம் தூக்கமே போதும். இதுக்கப்புறம் வந்து இப்போ உங்களுக்கு லேப் எக்ஸாம் ஆரம்பிச்சிடும். அதே போல வந்து நிறைய வந்து இப்போ லீவ்ஸ் வந்துடும். இந்த லீவ்ஸ்ல வந்து வீட்டுல வந்து ரெண்டு டு நாலு மத்தியானம் நல்லா தூங்குங்க. ஏற்கனவே நைட்ல ஒரு ஆறு மணி நேரம், மத்தியானம் ஒரு ரெண்டு மணி நேரம், எட்டு மணி நேரம் நல்லா தூங்க போறீங்க. ஊட ஊடால படிக்கும் போது நிறைய பிரேக் எடுப்பீங்க. சோ உங்களுடைய இது வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு நாளைக்கு வந்து நீங்க என்னவா இருக்கணும்னா ஒரு பன்னெண்டு மணி நேரம் டு பதினாலு மணி நேரம் வந்து உங்களை படிப்பு மட்டும் தான் நினைங்க. இதுவும் வந்து என்னது உங்களுடைய எக்ஸாம் முடியிற வரதான். அதுக்கப்புறம் வந்து நீங்க மறுபடியும் வந்து உங்க செல்போனை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு நல்ல கல்லூரியில் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுடைய லைஃபே செட்டில்டு. ஏன்னா எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க எந்த கல்லூரியில போய் சேர போறீங்க, எந்த பாடப்பிரிவு எடுக்க போறீங்க, அதுக்கான அளவுகோல் வந்து இந்த ஒரு ரெண்டரை மாசம் மட்டும்தான். இந்த ரெண்டரை மாசம் மட்டும் வந்து உங்களுடைய சிந்தனைகள் எல்லாத்தையும் குறைச்சிட்டு ஒன்லி உங்க எண்ணங்கள் வந்து படிப்புல மட்டும் இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க சாதிக்கலாம். இப்போ வந்து படிக்கிறதுக்கு வந்து நிறைய சயின்டிபிக் மெத்தட் இருக்கு. நிறைய வந்து நீங்க எப்படி மெயின் வந்து டைம் மேனேஜ்மெண்ட், இப்ப இருக்கிற டைமை வந்து நீங்க எஃபெக்டிவா வந்து நீங்க எப்படி யூஸ் பண்ணணும், அது பிரகாரம் நீங்க யூஸ் பண்ணணும். அது நிறைய மெத்தட் இருக்கு. இப்போ ஒண்ணும் இல்ல, இந்த கார்ட்போர்டு சொல்லி கிடைக்கும், ஒரு அஞ்சு ரூபாய் ஆறு ரூபாய்க்கு சார்ட் கிடைக்கும்ல. அந்த சார்ட்ல வந்து நீங்க ஒவ்வொரு அந்த சார்ட்டை வந்து மூணா பிரிங்க. அந்த சார்ட்டை மூணா பிரிச்சுட்டு அந்த சார்ட்ல வந்து நீங்க ஒவ்வொரு யூனிட் இருக்கிற ஃபார்முலாஸ் எழுதி வச்சுக்கிட்டு டெய்லி வந்து அந்த சார்ட்டை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்னவா இருக்கும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த ஃபார்முலா வந்து உங்க மைண்ட்ல இருக்கும். அதே மாதிரி வந்து இன்னொரு டெக்னிக் என்னன்னா ஃபேமன் டெக்னிக் சொல்லுவாங்க. ஃபேமன் டெக்னிக்னா என்னன்னா, நீங்க வந்து ஒரு டெரிவேஷனோ தியரியோ படிக்கிறீங்க, உங்க டீச்சர்ஸ் நல்லபடியா நடத்திருப்பீங்க. இப்ப ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த டெரிவேஷனை வந்து நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுங்க. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து தங்கு தடை இல்லாம சொல்லி கொடுத்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு அது புரிஞ்சிருச்சுன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க சொல்லி நீங்க அந்த டெரிவேஷனோ உங்க ஃப்ரெண்டுக்கு புரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு என்னைக்குமே மறக்காது. எப்பவுமே வந்து நீங்க என்ன செய்றீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லி கொடுங்க. இனிமே வந்து நீங்க வந்து எவ்வளவு படிச்சாலும் இன்னொருத்தருக்கு நீங்க புரிய வச்சிட்டீங்கன்னா அது என்னைக்குமே மறக்காது. இதுதான் ஃபேமன் டெக்னிக் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இப்போ வந்து நீங்க பிக் கொஸ்டின்ஸ்லாம் நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு அந்த பிக் கொஸ்டின்ஸ்ல வந்து ஒரு பத்து பாயிண்ட் இருக்கு. அந்த பத்து பாயிண்டோட முதல் லெட்டர், அந்த பத்து பாயிண்டோட முதல் லெட்டர் எல்லாம் ஃபார்ம் பண்ணி ஒரு வேர்டா ஃபார்ம் பண்ணுங்க. அந்த வேர்டா ஃபார்ம் பண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏஎஃப்டிஎம் ஒரு நாலு எழுத்து இருக்கு. ஏஎஃப்டிஎம் ஏஎஃப்டிஎம் சொல்லி ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா ஏனா அட்டாமிக், எஃப்னா ஃப்ரீக்வன்சி, இந்த மாதிரி வந்து அந்த வேர்டு இருக்கும்ல, நீங்க முதல் லெட்டர் மட்டும் பண்ணி ஒரு ஃப்ரேம் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து நிறைய வந்து டெக்னிக்ஸ் இருக்கு. இந்த மாதிரி டெக்னிக்ஸ் பண்ணி வந்து நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நீங்க ஸ்மார்ட்டா படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நீங்க என்ன ஸ்கோர் பண்ணலாம். எப்பவுமே வந்து எக்ஸாமினேஷன் ஹால்ல வந்து நீங்க பக்காவா வந்து நீங்க டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். இனி வரப்போற வந்து உங்களுக்கு ரிவிஷன் எக்ஸாம் வைப்பாங்க, second revision third revision maybe இருக்கலாம். அந்த ரிவிஷன் எக்ஸாமினேஷன் வந்து நீங்க வந்து நீங்க ரெண்டே முக்கால் மணி நேரம் வந்து நீங்க ஃப்ரேம் பண்ணிக்கோங்க. ஆனா உங்களுடைய எக்ஸாம் அவர் த்ரீ ஹவர். இனி வரப்போற எக்ஸாமினேஷன் வந்து நீங்க ரெண்டே முக்கால் மணி நேரம் தான் நீங்க பிளான் பண்றீங்க. ரெண்டே முக்கால் மணி நேரத்துல வந்து உங்களால வந்து அந்த எக்ஸாம் வந்து ஃபுல்லா எழுதி முடிக்கிறதுக்கும் நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. நீங்க ரெண்டே முக்கால் மணி நேரத்துல வந்து நீங்க எக்ஸாம் எழுத நீங்க பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு பஃபர் டைம் சொல்லுவாங்க, ஒரு பிப்டீன் மினிட்ஸ் பஃபர் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன்ல கிடைக்கும். அதே மாதிரி வந்து நீங்க வந்து ஒரு கொஸ்டின் வந்து அது த்ரீ மார்க்னா த்ரீ மார்க் அளவுக்கு எழுதினா போதும், ஃபைவ் மார்க்னா ஃபைவ் மார்க் அளவுக்கு எழுதினா போதும், டூ மார்க்னா வந்து டூ மார்க் அளவுக்கு எழுதினா போதும். நீங்க வந்து நான் நிறைய வந்து நான் எழுதணும் எழுதணும் சொல்லி ஒரு த்ரீ மார்க் தான் ஒரு கொஸ்டின் இருக்குன்னா நீங்க ஃபைவ் மார்க் அளவுக்கு எழுதணும் அவசியம் கிடையாது. அதுக்கான இது வந்து எவ்வளவு எவாலுவேஷன் மார்க்னு இருக்கு. சோ அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு வந்து நம்ம Tamil Nadu parents association, teachers parents association வந்து கம்புக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த கம்புக்கு வாங்குங்க, ஒரு நூத்தி அறுபது ரூபாய் நினைக்கிறேன். அந்த கம்புக்குல வந்து நீங்க என்னென்ன கொஸ்டின்ஸுக்கு எப்படி வந்து எவாலுவேஷன் பண்ணுவாங்க அது எல்லாமே இருக்கு. இந்த கம்புக்கு வாங்குங்க. உங்களால வாங்க முடியலையா ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து நீங்க வாங்கி வந்து பண்ணுங்க. அது கம்புக்கு எங்க கிடைக்கும்னா வந்து உங்க ஸ்கூல் டீச்சர்ஸ் கிட்ட கேளுங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த கம்புக்கு எங்க கிடைக்கும்னு. எல்லா ஊர்லயும் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்ல இருக்கும், ஒரு கவர்மெண்டா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல வந்து அது இருக்கும். நீங்க உங்க டீச்சர்ஸ் கிட்ட கேட்டீங்கன்னா அந்த டீச்சர்ஸே வந்து உங்களுக்கு மொத்தமா வாங்கி கொடுத்துருவாங்க. லாஸ்ட் மினிட்ல வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கு கம்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து வெளியில வந்து நோட்ஸ் நான் ப்ரொமோஷன் பண்றேன்னு நினைக்க வேணாம். இது பியூர் என்னது தமிழ்நாடு டீச்சர்ஸ் பேரண்ட் அசோசியேஷன் பண்ண கவர்மெண்டோட கைடன்ஸ்ல இருக்கிற இதுதான். ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். அதே மாதிரி மேக்ஸுக்கும் பிசிக்ஸ்க்கும் அவங்க சொல்யூஷன் புக் சொல்லி போட்டிருக்காங்க, அதுவும் நூத்தி அறுபது ரூபாய் தான். ஸோ அதே நீங்க வாங்குங்க. இந்த வாங்கிட்டு வந்து இனிமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சிந்தனைகள் எதுல இருக்கும்னா படிப்புல மட்டும்தான் இருக்கணும். இந்த வீடியோ தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாக்குற கடைசி வீடியோவா இருக்கும். இனிமே வந்து என்னுடைய வீடியோ பார்க்காதீங்க. ஏன்னா செல்போனே நான் பார்க்க வேணாம், அன்இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்கேன். மேபி இந்த வீடியோ தான் வந்து நீங்க பாக்குற கடைசி எனக்கு வீடியோவா இருக்கணும். அடுத்தாப்புல வந்து என்னுடைய வீடியோ நீங்க எப்போ பார்க்கணும்னா உங்களுடைய எக்ஸாம் முடிச்ச பிறகு பார்த்தா போதும். ஆனா நான் டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுவேன், அது வந்து உங்க பேரண்ட்ஸ் பார்ப்பாங்க. ஏன்னா வந்து உங்க பேரண்ட்ஸ் வந்து அடுத்தாப்புல வந்து என்னென்ன மாதிரி எக்ஸாம்ஸ் உங்களை வந்து கைட் பண்ணணும், போக என்னென்ன மாதிரி காலேஜஸ் இருக்கு, என்னென்ன மாதிரி கோர்சஸ் இருக்கு, போக வந்து கவர்மெண்ட்ல வந்து நீங்க சேரணும்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கணும், இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து நான் வந்து வீடியோஸ் போடுவேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு இப்போதைக்கு தேவை இல்லை, உங்களுடைய பேரண்ட்ஸ் பாத்துக்குருவாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பிளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ், இதுதான் வந்து கடைசி வீடியோவா இருக்கணும். இனிமே வந்து நீங்க வந்து என் வீடியோவே பார்க்க கூடாது. எனக்கு அதனால வியூஸ் வரவே இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம். எனக்கு வியூஸ் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சைட்ல இருந்து குறையிறதோ அவ்வளவுக்கு எவ்வளவு நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா நான் பேசுற ஒரு பத்து நிமிஷம் வந்து உங்களை வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிடக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களோட எய்ம் வந்து டுவர்ட்ஸ் எய்மை அச்சீவ் பண்றதுதான் இருக்கணும். உங்க பேரண்ட்ஸ் வந்து உங்களை வந்து பார்த்து அவங்க நேரம் பார்த்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம்னா, ஆஃப்டர் பிளஸ் டூ எக்ஸாம் முடிச்ச பிறகு ரிசல்ட்டுக்கு வர வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒன்றரை மாசம் டைம் இருக்கும். அந்த நேரத்துல வந்து என்னுடைய சேனலை வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், வந்து நான் அப்லோட் பண்ண வீடியோஸை மெல்ல பாத்துக்கலாம். இதுதான் என்னுடைய ரெக்வஸ்ட். எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்க, என் வீடியோ எல்லாருமே பாருங்க பாருங்கன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இன்னையில இருந்து என் வீடியோ பார்க்காதீங்க, பிளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் முடிச்ச பிறகு பாத்துக்கலாம். இதே மாதிரி பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து என்ன டவுட் இருந்தாலும் எப்போதுமே என்னை கால் பண்ணலாம். என் பேர் வந்து ஜாக்கிர் ஹுசேன். என் cell number nine eight four two three seven six eight double two. நீங்க பேரண்ட்ஸ், நீங்க தான் வந்து உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மென்டார். நீங்க வந்து இந்த நேரத்துல வந்து உங்க குழந்தைகளை வந்து ரொம்ப ஹார்ஸ் பண்ணாதீங்க. அதுக்காக வந்து ரொம்ப வந்து அவனை டார்ச்சர் பண்ணாதீங்க. ரொம்ப படி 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 ரொம்ப வந்து அவனை வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஆக்காதீங்க. ஸ்ட்ரெஸ் ஆக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து ஒரு ஆறு மணி நேரம் வந்து தூங்குங்கப்பா, மத்தியானம் ஒரு டூ ஹவர்ஸ் தூங்குங்க, எயிட் ஹவர்ஸ் தூங்குங்க, மிச்சம் படிங்கன்னு சொல்லியிருக்கோம். இதே மீறி வந்து அவங்கள வந்து ஓவர் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அப்பப்போ வந்து அவங்கள வந்து ஒரு பிரேக், இப்ப படிக்கும் போது கொஞ்சம் பிரேக் பண்றாங்கன்னா பண்ண விடுங்க. நீங்க வந்து அவங்கள வந்து ஓவர் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து மார்க் மட்டும் வாழ்க்கை கிடையாது, மார்க்கும் வாழ்க்கை தான் சொல்லியிருக்கேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால வந்து உங்களுக்கு தெரியும் உங்களுடைய குழந்தைகள் வந்து எந்த ரேஞ்சில் இருக்காங்க. இப்போ ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ரேஞ்சில் இருக்காங்களா, அவங்களோட எய்ம் வந்து ஒரு செவன்டி ஃபைவ் டு எயிட்டி. உங்களுடைய குழந்தைகள் வந்து இப்போ எழுபது பர்சன்ட் வாங்குறாங்களா, அவங்களோட அல்டிமேட் வந்து எண்பது டு எண்பத்தஞ்சு. இப்போ நைன்டி பர்சன்ட் வாங்கிட்டு இருக்காங்களா, அவங்களோட எய்ம் வந்து நைன்டி ஃபைவ். இப்போ வந்து நைன்டி ஃபைவ் கே எடுத்துருக்காங்களா, அவங்க வந்து எல்லா இதுலயும் வந்து கட் ஆஃப்ல வந்து சென்டம் எடுக்கணும். ஸோ அதனால ப்ரொக்ரெசிவ் தான் வந்து உங்களுடைய குழந்தைகளை வந்து நீங்க வந்து இது பண்ணணும். இந்த நேரத்துல வந்து நீங்க யார் ஸ்டூடெண்ட்டையும் கம்பேர் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரை வந்து நீங்களும் வந்து டிவி பாக்குறத குறைங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இப்போ வந்து இந்த ஒரு மூணு மாசம் வந்து உங்களுடைய தயவும் தேவை. ஏன்னா வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நாடகங்கள் பாக்குறதா பொழுதுபோக்கு. பட் அவங்கள வந்து நம்ம ஒன்னும் சொல்ல முடியாது. முடிந்த வரை வந்து உங்க குழந்தைகளுக்கு வந்து ஒரு தனி ரூம் வந்து படிக்கிறதுக்கு அமைச்சு எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம பண்ணுங்க. இன்கேஸ் வந்து உங்க உங்களுடைய வீட்டுல வந்து பெரியவங்க தாத்தா பாட்டி இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து டே ஹவர்ஸ்ல வந்து செல்போன்ல வந்து இப்போ எல்லா நாடகங்களும் என்ன ஆயிருச்சு, யூடியூப்ல அப்லோட் ஆகுது. அதே மாதிரி வந்து உங்க பார்த்துட்டு இருக்கிற தாத்தா பாட்டி இவங்க வந்து உங்களுடைய பேரங்கள் வந்து நல்லா படிக்கணும். அதுக்காக வந்து உங்களுடைய நாடகங்கள் பார்க்கறத வந்து முடிந்த வரை வந்து செல்போன்ல பாருங்க. கொஞ்சம் ஹெட்போன் போட்டு நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய பேரன்கள் வந்து பேத்திகள் வந்து நல்லபடியா மார்க் எடுப்பாங்க. இது வந்து மாணவ மாணவிகள் மட்டும் மனசு வச்சா முடியாது. கூட இருக்கிற பெற்றோர்கள், தாத்தா பாட்டிகள், மாமா மாமிகள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து நீங்க அனுசரணையா இருக்கணும், அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். ஏன்னா நாளைக்கு வந்து சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவாங்க, மார்க் ஏன் குறைஞ்சிச்சுன்னா நான் நல்லா படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எங்க தாத்தா பாட்டி டிவி பார்த்துட்டு இருந்தாங்க, எங்க அம்மா அப்பா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஏதாவது வந்து அவங்களுக்கு காரணங்கள் இருக்கும். நீங்க வந்து முடிந்தவரை வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாம அவங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பா வந்து படிக்க வச்சு நல்லா ஸ்கோர் பண்ண வைக்கிறது பார்த்துட்டு இருக்க பெரியவர்களோட கடமை. இது வந்து என்னடா இது கிரிஞ்சா வந்து இவர் அட்வைஸ் பண்றாங்க, இது அட்வைஸ் கிடையாது, அன்பு கட்டளை கூட நினைச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னது லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். ஏற்கனவே நான் முதல்ல சொன்னதோட முடிக்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லியிருக்காங்க. அதே போல இன்னொரு ஒரு பாட்டோட முடிக்கிறேன். எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. இந்த மாதிரி வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கான காலம் இதுதான், அவங்களுடைய காலம் இதுதான். கண்டிப்பா வந்து உங்களுடைய குழந்தைகள் நல்லபடியா வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறுவாங்க. கண்டிப்பா வந்து என்னுடைய வாழ்த்துக்கள்.